வணக்கம் நண்பர்களே. நம்ம ஒரு 40 சென்டில் மல்லிச்செடி வச்சு 2 வருஷமாக இயற்கை முறையில் பராமரிச்சுட்டு வரோம். இப்போ நம்ம செடிகளுக்கு 2 வருஷம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இப்போ சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா காற்று அடித்து செடிகள்லாம் அகண்டு போயிடுச்சு. அதனால நம்ம சுக்குலி போட்டு கட்டியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ப்ரூனிங் பண்ணியிருக்கோம். செடியெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். ப்ரூனிங் பண்ணி ஒரு 25வது நாள்ல இருந்தே நம்ம பூ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்க்கலாம், ப்ரூனிங் பண்ணிட்டு இயற்கை இடுபொருட்கள் வாரத்துக்கு 2 கொடுத்ததுனால செடி ஃபுல்லாக நல்லா அரும்பு கட்டி இருக்கு. இதை நம்ம கண் கூட பார்க்க முடியுது. இந்த அரும்புகள் எல்லாத்தையும் நம்ம பூவாக எடுக்கிறதுல தான் நமக்கு பெரிய சவால். இப்போ பார்த்தீங்கன்னா பூச்சி தொற்று இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக நம்ம அதுக்கான மருந்துகளுமே கொடுத்துட்ருக்கோம். ப்ரூனிங் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஈயம் கரைசல், மீன் அமிலம் இதெல்லாம் நம்ம வாரத்துக்கு ஒரு இது கொடுத்துருக்கோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அரும்பு கட்டி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ரீசெண்டாக நம்ம என்ன மருந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னால் போரான்.
ஓடிட்டு இருக்கு.
இந்த போரானை வந்து நம்ம ஸ்ப்ரேவும் கொடுத்துருந்தோம். வெஞ்சுரி வழியாக ஏற்கனவே ஒரு வாட்டி கொடுத்துட்டோம். இது ரெண்டாவது வாட்டி இப்போது வெஞ்சுரியில் போயிட்டுருக்கு. இதை நீங்கள் பார்க்கலாம். இந்த போரானை கூட நம்ம வந்து இயற்கையாகவே தயார் பண்ணிட்டோம். எப்படின்னா எற்கலையை துண்டு துண்டாக வெட்டி அதை ஒரு பெரிய பேரலில் 5 டேஸ்க்கு நல்லா ஊற வச்சுட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி வெஞ்சுரி வழியாக கொடுத்துருக்கோம். இது ரெண்டாவது வாட்டி பூ வெஞ்சுரியில் போயிட்டுருக்கு செடிகளுக்கு. இந்த போரானை கொடுக்கறதுனால என்னென்னா பூ நல்லா வெள்ளை வெள்ளையர்னு சைஸ் பெருசாகவும் வெயிட் இன்க்ரீஸாகவும் கிடைக்கும் நமக்கு. இப்போ நைட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்காக மருந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதில் என்னென்ன மருந்து இருக்குன்றத சரவணன் அவங்கக்கிட்டேயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இதில் வந்து பெவேரியா பேசியானா, வெட்டிசிலியம் லக்கானி, பிடி அதாவது பேஸ்லஸ் துறிஞ்சியன்சிஸ், மீன் அமிலம் இது எல்லாமே போட்டு நாட்டு சர்க்கரை 1 கிலோ போட்டு இப்போ 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் 1 மணி நேரம் கழித்து 3 மணி நேரம் கழித்து நம்ம அதை ஸ்ப்ரேவாக கொடுக்குறக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஏன் இதுக்கு கொடுக்குறோம்னா, இது வந்து நம்ம வெட்டி விட்டு இப்போ கிட்டத்தட்ட 30 நாள் ஆக போகுது. 28 நாள் 29 நாள் ஆகுது. இது ஸ்ப்ரே கொடுக்கும்போது இந்த அரும்புகள்லாம் நம்ம பூவாக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி போரான் வந்து நம்ம ஸ்ப்ரேவும் கொடுத்துருக்கோம். வெஞ்சுரியில் இப்போ போய்கிட்டு இருக்கு. போரான் கொடுத்ததுனால அந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கும். பாருங்கள், சைஸையும் பாருங்கள், வெள்ளை கலராகவும் இருக்கும்.
பூவோட சைஸ், கலர் இதெல்லாம் பார்க்கலாம். நல்லா வெயிட்டாகவும் இருக்குது பூ.
இப்போ நம்ம இந்த ஒரு பக்கம் தான் ப்ரூனிங் பண்ணியிருந்தோம். இங்கே பாருங்க, இது விவசாய ஆஃபீஸ்லேருந்து வாங்கின பொறி விளக்கு. இப்போ நியூ டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆகுது. சோலார் பொறி விளக்கு. இது நம்ம மானிய விலையில் வாங்கியிருக்கோம். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் ப்ரூனிங் பண்ணலை. ஏன்னா நிறைய அரும்புகள் இருந்ததுனால அதை கட் பண்ணுறதுக்கு மனசு இல்லை. அதனால கீழே வந்து கட்டியிருக்கோம். ஒன்று சேர்த்து கட்டிட்டு மண் அணைச்சி வச்சுருக்கோம். நமக்கு இன்னும் ஒரு 15 டேஸ்க்கு கண்டினியூஸாக பூ வரும். அதுக்கப்புறம் தான் இங்கே ப்ரூனிங் பண்ணலான்னு இருக்கும். இன்னொன்று, பூச்சி கட்டுப்பாடு பண்ணுறதுக்கு நம்ம கீழே களைகள் மண்டாமல் ஓட்டிகிட்டே இருக்கோம், களைகளை எடுத்துகிட்டே இருக்கோம். அதனால் பூச்சி கண்ட்ரோலுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம தயார் பண்ணி வச்சுருந்த போரான், இந்த ஏற்கலையெல்லாம் கட் பண்ணி தண்ணியில் ஒரு 5 நாள் ஊற வச்சு இதை ஃபில்ட்ரு பண்ணி இப்போ வச்சுருக்கோம். இதுதான் போரான் தண்ணி. எவ்வளோ அழகாக நுண்ணுயிர்கள் பெருக்கம் அடைஞ்சிருக்குன்றதை நம்ம பார்க்க முடியுது. இப்போ இதை தான் நம்ம வெஞ்சுரி வழியாக நம்ம மல்லி செடிகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், ஈயம் கரைசல் இதுவுமே நம்ம மல்லி செடிகளுக்கு கொடுக்கணுன்றதுனால தயார் நிலையில் வச்சுருக்கோம். இப்போ இந்த மல்லிச்செடி இதை நம்ம அடுத்த லெவல் கொண்டுட்டு போகணுன்றதுக்காக நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கோன்னா, இந்த பக்கமும் மல்லிச்செடி நடவு செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், அதுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 30 சென்ட் வரும். இன்னும் ஒரு 30 சென்டில் நம்ம எக்ஸ்டென்ஷன் பண்ணுறோம். இப்போது புதுசாக நட போகிற இந்த இடத்துக்கும் ஏற்கனவே பராமரிச்சுட்டு இருக்க இதுக்கும் என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம மல்லிச்செடி நடவு செஞ்சு இப்போ பராமரிச்சுட்டு வர்றது வந்து 4க்கு 4ன்ற இடைவெளியில் நட்டு பராமரிச்சுட்டு இருக்கோம். ஆனால் இப்போ புதுசாக நம்ம பண்ண போகிறது அடர் நடவு பண்ண போகிறோம். இது 2க்கு 7ன்ற இடைவெளியில் பண்ணுறோம். அதுக்கான வேலை தான் இப்போ நடந்துட்டுருக்கு. இப்போ நம்ம மண் பார்த்தீங்கன்னா அடியில் வந்து செவ்வல், மேலே மணல் காடு. அதனால் குழி போடுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்குது. இப்போ இந்த அடர் நடவு பார்த்தீங்கன்னா கிழக்கு மேற்கு திசையை நோக்கி தான் நம்ம நடப்போகிறோம். ஏன் இப்படி பண்ணுறோம் அப்படின்னா, இந்த கிழக்கு மேற்கு திசையை நோக்கி நடும்பொழுது செடிகள் வந்து நல்ல அரும்பு எடுக்கும். ஸோ நமக்கு ஈல்டு இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அடர் நடவில் இந்த கிழக்கு மேற்கு நடவு வந்து பூச்சி கண்ட்ரோலுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குழியெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் செடிகளுக்கு தண்ணி விடணும் இல்லையா நட்டதுக்கப்புறம். அதனால் இந்த ட்ரிப் இரிகேஷன் அதை ரெடி பண்ணிவிட்டு அடுத்த வாரத்தில் நம்ம மல்லிச்செடி நட போகிறோம். நம்ம எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான விஷயமும் இருக்குது. உண்மையிலேயே இயற்கை விவசாயம் முறையோடு செய்யும் பொழுது அதில் நமக்கு கண்டிப்பாக லாபம் இருக்குது. இந்த அனுபவ பாடத்தினால தான் நம்ம இந்த சைடுமே மல்லிச்செடி எக்ஸ்டென்ஷன் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தேவைப்படும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுற விதமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கை விவசாயம் செய்வோம், மண் வளம் காப்போம். நன்றி.